அண்ணே, அதாவது உங்களுக்கு வந்து நீங்கள் நம்ம ஏரியா இந்த ஊருக்கு சிங்கம்னாருக்கும் உங்கள் ஊருக்கும் எத்தனை கிலோமீட்ரு?
5 கிலோமீட்டர்.
ஆ, என்ன ஊர்?
5 கிலோமீட்டர். கீழ நாட்டார் மங்கலம்.
நாட்டாமங்கலம். ஏன்னா என்னையை பற்றி அண்ணனுக்கு தெரியும், நான் எலும்பு முறையில் ஸ்பெஷலிஸ்ட்டுன்னு. இவர் நிறையா பேரை கூட்டு வந்து காப்பாற்றிட்டு போயிருக்காப்புல. இவர் வாத சம்மந்தப்பட்டதுக்கு மூலிகை மருந்து புத்தூர்கட்டு பாண்டி நுடை எண்ணெய் அனுப்புகிறோம்னு தெரிஞ்ச உடனே நீங்கள் யூடியூப்பை பாட்டு வந்துட்டிய. அதே மாதிரி எல்லா மக்களுக்குமே இந்த கையால் கடுப்பு, நரம்பு வலி, சுளுக்கு, ரத்தக்கட்டு, என்ன ரத்தக்கட்டு, இந்த வாத கடுப்பு, இது எல்லாருக்குமே நம்மளோட மருந்து மின்னல் வேகத்தில் வேலை செய்யும். இந்த மாதிரி வாத ஸ்ட்ரோக்கு மட்டும் இந்த தாக்கத்தை இந்த நரம்பை வந்து லூஸ் பண்ணி விட்டுரும் நம்ம மூலிகை மருந்து. இந்த நரம்பு வந்து டைட்டாக இருக்காது. அதே மாதிரி இந்த கையோட தாக்கம் இந்த கைக்கு வராது. இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை சொல்லுவானே
இதுவே அந்த 2 வருஷமாக அந்த ஸ்ட்ரோக் வந்து
செல்லில். இப்போ உங்களுக்கு எந்த பக்கம் இப்போ பாதிக்குது?
இந்த பக்கம் இருந்தது இந்த பக்கம் வருது.
இதைத்தான் மக்கள்கிட்ட சொல்கிறேன். இந்த பக்கம் இருக்கிறது இந்த பக்கம் வராது. இதுதான் இந்த புத்தூர்கட்டு பாண்டி மூலிகை நுடையனோட பவர். அதனால் தயவு செய்து சொல்கிறேன், எலும்பு முறி எவ்வளோ பெரிய முறிவாக இருந்தாலும் வந்துடுங்க. இந்த மாதிரி ஸ்ட்ரோக்கு இவ்வளோ மாதிரி ஆளுகளுக்கு நீங்கள் மூலிகை மருந்தை நீங்கள் சொல்லுங்கள். இன்னொரு நம்பர் வாட்ஸ்அப் நம்பருக்கு, அதுக்கு வந்து உங்களோட அட்ரஸை தமிழில் டைப் பண்ணி அனுப்புங்க. உங்களுக்கு கால் பண்ணி உங்களுக்கு வேணுமான்னு கேட்பா, வேணும்னா போட்டு விட்ருவாங்க. இந்த மாதிரி நீங்கள் முறைப்படி தேய்ச்சிட்டு வந்தீங்கன்னா இந்த மாதிரி மறுகை மறுகாலுக்கு வராது. இது ஆண்டவனாக பார்த்து உங்களுக்குன்னு ஒரு ஆள் வந்திருக்காப்புல நான் காமிச்சிருக்கேன் அந்த அண்ணனை. அதனால் யாராக இருந்தாலும் வாத சம்மந்தப்படுறதுக்கு மூலிகை மருந்து வாங்கி தேய்ச்சிட்டு வாங்க. ஓரளவு மாறணும்னு வந்து பாருங்கள். என்ன சொல்கிறது? பாண்டி, புத்தூர்கட்டு பாண்டி. இல்லை இல்லை, மேலே சாமினே, மேலே மேலே பார்த்துக்குங்க.
மேலே சாமி, இங்கே சாமி.
அதே மாதிரி நம்பர் போகிறது கதை சொல்லுங்க. அதே மாதிரி உங்களுடைய நம்பரை வந்து கமெண்டில் போட வேண்டாம். இந்த நம்பரை வாங்கி சில பேர் சில வேலையெல்லாம் பண்ணுறாங்க. இவங்களோட வாட்ஸ்அப் நம்பர் சொல்லியிருக்கேன், 93 61 11 95 86. இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் தமிழில் டைப் பண்ணி போடுங்க. ஆனால் கால் பண்ணாதீங்க. எலும்பு முறிவுக்கு மட்டும் இதை பேசுங்க. ஃபோனை ஆன் பண்ணி தப்பாக நினைக்காதீங்க, என்னோடய வேலை அப்படி. ஆனால் எப்படியாவது நாங்கள் எடுத்துருவோம். நீங்கள் அதிலே உங்களோட குறைய டைப் பண்ணி அனுப்புங்க.